எல்லாருக்கும் வணக்கம். Welcome to soul of Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Mutton Sukka Chettinad ஸ்டைலில் அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. Mutton Sukka பண்ணுறதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை நான் நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது இந்த மட்டனை வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட மசாலாலாம் போடணும். என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் வேகிறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே நான் ஒரு 2 மினிட்ஸ் போல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நான் மூடி வச்சிடுறேன். மட்டன் நல்லா வேகட்டும். இப்போ மட்டன் வந்து 3 விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. இப்போது இதுக்கு வந்து சுக்காக்கு தேவையான மசாலா வந்து நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. நான் ஒரு 4 முந்திரி இதில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்டார் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை, அது கூடவே கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கிட்டேன். 2 ஏலக்காய், கிராம்பு வந்து 3 சேர்த்துக்கிட்டேன். கூடவே 2 காஞ்ச மிளகா, இது கூட சோம்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போ மிளகு வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே தனியா வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது கூடவே நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம பவுடராக. நான் இப்போ இது எல்லாத்தையும் ஜாரில் வந்து போட்டுட்டேன். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மட்டனை வந்து நான் 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு, வெந்துருச்சான்னு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ சுக்கா பண்ணுறதுக்கு நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. நான் இப்போ வந்து இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கடலெண்ணெய் இருந்தால் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னும் சுவையாக இருக்கும். நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கிறேன். அது கூடவே பட்டை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அது கூட சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் ஒரு 2 பச்சை மிளகா வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 20 குட்டி வெங்காயத்தை வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி மட்டன்லேயும் உப்பு சேர்த்துருக்கேன். பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய் தூள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் ஒரு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவே இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் அந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வேக வச்சு எடுத்த மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம மட்டன் வேக வச்சு கொஞ்சம் தண்ணி இருந்ததில்ல, அந்த தண்ணியை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா வேகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் அது வரைக்கும். இப்போ லோ ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes போல் மூடி வச்சு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா இப்போ சுண்டிடும். பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. மட்டனும் நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு. இதை அப்படியே நான் ஒரு 2 மினிட்ஸ் போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்காக இப்போ நான் ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியை வந்து தூவி விட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க. டுடே நம்ம பண்ண Chettinad Style Mutton Sukka ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிட்ணும் போல் தோணும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே சேனலுக்கு Subscribe பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.